தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தாவ இருக்கும் காங்கிரஸ் தலைவர்கள் என்கின்ற விடயம்தான் இப்பொழுது தமிழக அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இது உண்மையான செய்தியா? அதுபோல ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பெரும் தொகை கொடுக்கப்பட்டு தமிழக வெற்றிக் கழகத்தை கடுமையாக விமர்சிக்க வேண்டும் என்கின்ற கட்டளை கொடுக்கப்பட்டதா? இந்த இரண்டு கேள்விகளும் இன்றைய சூழலில் பிரதானமாக இருக்கின்றன. இவைகளை மையப்படுத்திய கருத்துகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். காணொலியை கடைசி வரை பாருங்கள். பல விடயங்களை குறித்து நாம் பேசி இதில் பல உண்மைகளை குறித்து நாம் பேச இருக்கின்றோம். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களை பகிர்ந்தளியுங்கள். கரூரில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கான களம் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. கரூரில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார் என்கின்ற பொழுது இன்னொரு செய்தியும் பரபரப்பாக பேசப்பட்டன. கரூரில் அதே நேரத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறார் என்கின்ற செய்திகள் வந்தன. இந்த சூழலில் கரூரில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்வதில் சிக்கல் இருக்கிறது, காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு அவர்கள் யோசிக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதே வேளையில் இன்னொரு செய்தியும் முதன்மைப்படுத்தப்படுகின்றது. அந்த செய்தி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது விஜய் அவர்கள் வரக்கூடிய அந்த நாளில் பிரச்சாரம் பண்ணுவதில்லை என்று முடிவு செய்து தன்னுடைய தேதியை மாற்றி வேறொரு நாளுக்கு வைத்திருக்கிறார் என்கின்ற செய்தியை அவர் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். எதற்காக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விஜய் அவர்களுக்காக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மாற்றி வைக்க வேண்டும் என்கின்ற பொழுது இது ஒரு அரசியல் கணக்கீடா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விஜய் அவர்களுடன் இணைவதற்கான ஒரு களத்திற்கு இது பிள்ளையார் சுழி போடுவதற்கான ஒரு அறிமுகமா என்கின்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் இப்பொழுது எழும்பியிருக்கின்றன. இது ஒருபுறம் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே சூழலில் செல்வ பெருந்தகை அவர்கள், அதாவது காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து வேறொரு கோணத்தை சிந்திக்க வைக்கின்றது. செல்வ பெருந்தகை என்ன எடுத்து வைத்திருக்கின்றார் என்றால், காங்கிரஸ் பேரியக்கம் விஜய் அவர்களுடன் கட்சியுடன் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. நாங்கள் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறோம். அந்த கூட்டணி சுமூகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் நாங்கள் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைப்பதற்கு யோசிக்கவே இல்லை. எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் எங்களுடைய கூட்டணியில் தெளிவாக இருக்கிறோம் என்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்.
அப்படியென்றால் காங்கிரஸ் திமுகவோடு பயணிப்பதில் உறுதியாக இருக்கிறதா என்கின்ற கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்த மட்டில் முடிவெடுக்கக்கூடிய நிலைமை இங்கிருக்கக்கூடிய மாநில தலைமைக்கு கிடையாது. அது டெல்லியில்தான் முடிவுகள் எடுக்கப்படும். ஒரு மாநில செயலாளரை நியமிக்க வேண்டுமென்றால் கூட மாநில தலைவர் டெல்லியின் முடிவை ஏற்றுக்கொண்டுதான் அவர் ஒரு மாநில செயலாளரை நியமிக்க முடியும். எனவே முடிவெடுக்கக்கூடிய களத்தில் டெல்லி தான் இருக்கின்றன. டெல்லியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான முக்கிய தலைவர்கள் தமிழக அரசியல் களத்தை மிக உன்னிப்பாக பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் விஜய் அவர்களுக்கு வருகின்ற கூட்டம், விஜய் அவர்களுக்கு மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கக்கூடிய ஒரு தார்மீகமான ஆதரவு, அடுத்த முறை எங்களுடைய வாக்கு விஜய் அவர்களுக்குத்தான் என்று பெரும்பாலான மக்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தாக்கங்கள், இவைகள் டெல்லி வட்டாரங்களை யோசிக்க வைத்திருக்கிறது என்கின்ற ஒரு கருத்து பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இன்னொரு செய்தியும் மறைமுகமாக எடுத்து வைக்கிறார்கள். ஏறக்குறைய விஜய் அவர்களுடைய கட்சியோடு காங்கிரஸ் தலைமை பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆரம்ப புள்ளியை தாண்டி அடுத்த களத்திற்கு சென்று விட்டது என்கின்ற செய்தியும் எடுத்து வைக்கப்படுகின்றன. இது எந்த அளவிற்கு உண்மை என்கின்ற விடயம் இல்லாவிடினும் இது சார்ந்த நகர்வுகள் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில் காங்கிரஸ் தலைவர்கள் விஜய் அவர்களுடைய கட்சிக்கு தாவக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது கரூரில் கவிதா என்கின்ற இளைஞர், அதாவது காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையில் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார். இது கடும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. ஜோதிமணி அவர்கள் கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கின்றார்கள். ம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேளையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு இணக்கமான பயணத்தை எடுக்க ஆரம்பித்து விட்டது என்பதை தெரிந்தவுடன் பல்லடம் பகுதியில் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரை திமுகவில் இணைத்து கொண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது திமுக. இது நாம் அனைவரும் அறியக்கூடிய ஒன்று. அதுபோலத்தான் இப்பொழுது விஜய் அவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தைக்கான களங்களை எடுப்பதில் முதன்மையான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிலரை திட்டமிட்டு அவர்கள் பகுதிகளில் ஒரு ஒரு பரவலான ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய, அதாவது காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை வலுக்கட்டாயமாக திமுகவில் இணைக்கக்கூடிய நகர்வுகளை திமுக எடுத்திருக்கிறது. இதன் பின்னணியை வைத்து பார்க்கின்ற பொழுது காங்கிரஸ் பேரியக்கம் கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான களத்தை எடுத்து விட்டது என்பதை திமுக புரிந்ததின் காரணமாக தான் இதுபோன்ற நகர்வுகளை எடுக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த மட்டில் திமுகவோடு மிக நெருக்கமான ஒரு உறவில் இருக்கக்கூடியவர். எனவே அவரை பொறுத்த மட்டில் திமுகவுடன் அந்த ஆதரவோடு தான் நாம் செயல்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை மிக தெளிவாக கொண்டவர். பெரும்பாலான காங்கிரஸ் தலைவர்கள் குறிப்பிடக்கூடிய விடயம் செல்வ பெருந்தகை ஒரு திமுக காரர் என்கின்ற அடிப்படையில் தான் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் பெரும்பாலான தற்பொழுது உள்ள சூழலில் பெரும்பாலான காங்கிரஸ் இளைஞர்கள், காங்கிரஸில் சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் காங்கிரஸில் முன்னணிக்கு காங்கிரஸை முன்னணிக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற களத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் அனைவருமே விஜய் அவர்களோடு இணைய வேண்டும் அல்லது விஜய் அவர்கள் கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். இது நாம் உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயமாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்னொரு புறம் திமுக எடுத்திருக்கக்கூடிய நகர்வுக்கு ஒரு கட்சி தலை சாய்த்து பெரும் தொகையை பெற்றுக்கொண்டு விஜய் அவர்களை விமர்சிக்க தொடங்கி இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. ஊடகங்களில் இது சார்ந்த கருத்துகள் பரவலாக எடுத்து வைக்கப்படுகின்றது. தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய அண்ணன் மு க அழகிரி மு க முத்து அவர்கள் மு க முத்து அவர்கள் சமீபத்தில் மரணத்தை தழுவி விடுகிறார். இந்த மரணத்திற்கு நலம் விசாரிப்பதற்காக தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டிருந்த ஒரு கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் திடீரென்று முதலமைச்சரை சந்தித்து ஆறுதல் கூறுகிறோம் என்ற களத்தை எடுத்தார்கள். அதன் பின்பு அதிலிருந்து மறுநாள் அவர்களுடைய விமர்சனம் ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி மாறியது. அப்படி என்றால் திட்டமிட்டு ஒரு ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுதான் எல்லோராலும் சொல்லப்படுகின்றன. நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் விமர்சிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அஜெண்டா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் நாம் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் பரவலாக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் களத்தில் விஜய் அவர்களுடைய கட்சி ஒரு மாற்றத்திற்கா மாற்றத்திற்கான கட்சியாகவும் ஒரு முதன்மையான கட்சியாகவும் இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை விட திராவிட முன்னேற்றக் கழகத்தை பயம் காட்டுகின்ற அளவிற்கு அதன் வளர்ச்சி இருக்கிறது என்பதுதான் நிஜம். எனவே விஜய் அவர்களுடைய கட்சிக்கு எதிரான நகர்வுகளை எடுப்பதில் திராவிட முன்னேற்றக் கழகம் வேகம் காட்டும். அதற்கு பல சிறு கட்சிகள் வெண்சாமரம் வீசும் என்பதைத்தான் தற்பொழுது உள்ள அரசியல் நிலவரம் எடுத்து வைக்கின்றன. நன்றியுடன் இன்பா.